ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், இந்த ஜெகமோ ஜெபத்தின் பயம். ஜெபமே ஜெயம், இந்த ஜெகமோ ஜெபத்தின் பயம். நம்பிக்கையோடு ஜெபிப்போருக்கு இந்த ஜெகத்தில் ஏது பயம்? ஜெபமே ஜெயம், இந்த ஜெகமோ ஜெபத்தின் பயம். நம்பிக்கையோடு ஜெபிப்போருக்கு இந்த ஜெகத்தில் ஏது பயம்? நம் வாழ்க்கைக்கு ஜெயத்தை தருவது ஜெபமே. நம் வாழ்க்கைக்கு ஜெயத்தை தருவது ஜெபமே. நாம் இந்த ஜெயத்தை ஜெயிக்க முடியாததற்கு காரணம் நம் மனப்பயமே. நம் வாழ்க்கைக்கு ஜெயத்தை தருவது ஜெபமே. நாம் இந்த ஜெயத்தை ஜெயிக்க முடியாததற்கு காரணம் நம் மனப்பயமே. ஜெ ஜெபத்தின் சக்தியை அறிந்தவன் இந்த ஜெயத்தை ஜெயிக்கிறான். ஜெபத்தின் சக்தியை அறிந்தவன் இந்த ஜெகத்தை ஜெயிக்கிறான். இந்த ஜெபத்தின் வல்லமையை அறியாதவன் வாழத் தெரியாமல் தவியாய் தவிக்கிறான். ஜெபத்தின் சக்தியை அறிந்தவன் இந்த ஜெகத்தை ஜெயிக்கிறான். இந்த ஜெபத்தின் வல்லமையை அறியாதவன் வாழத் தெரியாமல் தவியாய் தவிக்கிறான். இந்த ஜெபத்தை ஜெயிக்கும் ஜெபத்தை இயேசு நமக்கு கற்றுத்தந்தார். இந்த ஜெப ஜெகத்தை ஜெயிக்கும் ஜெபத்தை இயேசு நமக்கு கற்றுத்தந்தார். அதன் மூலம் நமக்கு வானக வாழ்வையும் அவர் பெற்றுத்தந்தார். இயேசு நமக்கு கற்றுத்தந்தது பாதாள அலகையை வெல்லும் பரலோக மந்திரம். இயேசு நமக்கு கற்றுத்தந்தது பாதாள அலகையை வெல்லும் பரலோக மந்திரம். பரலோக மந்திரத்தை வெல்ல முடியாது பறவை நாகத்தின் தந்திரம். இயேசு நமக்கு கற்றுத்தந்தது பாதாள அலகையை வெல்லும் பரலோக மந்திரம். பரலோக மந்திரத்தை வெல்ல முடியாது பறவை நாகத்தின் தந்திரம். பறவை நாகம் நம் கண்ணுக்கு புலப்படாது. பறவை நாகம் நம் கண்ணுக்கு புலப்படாது. அது கடவுளின் கருத்துக்கும் உடன்படாது. பறவை நாகம் நம் கண்ணுக்கு புலப்படாது. அது கடவுளின் கருத்துக்கும் உடன்படாது. அலகை உலகை சூறாவளி காற்று போலதான் சுற்றி வரும். அலகை உலகை சூறாவளி காற்று போலதான் சுற்றி வரும். இந்த அலகையால் அலைக்கழிக்கப்பட்ட பின்தான் நமக்கும் கடவுள் மீது பக்தி வரும். அலகை உலகை சூறாவளி காற்று போலதான் சுற்றி வரும். இந்த அலகையால் அலைக்கழிக்கப்பட்ட பின்தான் நமக்கும் கடவுள் மீது பக்தி வரும். நமக்கு கடவுள் பக்தி வாழ்க்கையில் வெற்றியை தரும்.
நமக்கு கடவுள் பக்தி வாழ்க்கையில் வெற்றியை தரும். நம் பக்தி அழகை வெல்ல நமக்கு கடவுளிடமிருந்து சக்தியை பெற்றுத்தரும். நாம் இந்த ஜெகத்தை வெல்ல ஜெபம் மிக மிக அவசியம். நாம் இந்த ஜெகத்தை வெல்ல ஜெபம் மிக மிக அவசியம். நம்பிக்கையான ஜெபத்தில் தான் அடங்கியுள்ளது இந்த ஜெகத்தை வெல்லும் ரகசியம். நாம் இந்த ஜெகத்தை வெல்ல ஜெபம் மிக மிக அவசியம். நம்பிக்கையான ஜெபத்தில் தான் அடங்கியுள்ளது இந்த ஜெகத்தை வெல்லும் ரகசியம். தொடர் ஜெபம் நம் வாழ்க்கையில் வரும் தடைகளையும் வெல்லும். தொடர் ஜெபம் நம் வாழ்க்கையில் வரும் தடைகளையும் வெல்லும். அது நம் நல்வாழ்விற்கு இடையூறு செய்வோரையும் கொல்லும். தொடர் ஜெபம் நம் வாழ்க்கையில் வரும் தடைகளை வெல்லும். அது நம் நல்வாழ்விற்கு இடையூறு செய்வோரையும் கொல்லும். நம் தொடர் ஜெபத்தால் நம் வாழ்வில் தடைபடும் காரியங்கள் உடைபடும். நம் தொடர் ஜெபத்தால் நம் வாழ்வில் தடைபடும் காரியங்கள் உடைபடும். நம் இடைவிடாத ஜெபந்தான் நமக்கு வானக கொடை தரும். நம் தொடர் ஜெபந்தான் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கு மூலம். நம் தொடர் ஜெபந்தான் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கு மூலம். நாம் ஜெபிக்கும் வேளைதான் நாம் பக்திக்கு சக்தி தரும் காலம். நம் தொடர் ஜெபந்தான் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கு மூலம். நாம் ஜெபிக்கும் வேளைதான் நாம் பக்திக்கு சக்தி தரும் காலம். வாழ்க்கையில் இறை சக்தியை பெற்ற புத்தி உள்ளவன் ஜெபிக்கிறான். வாழ்க்கையில் இறை சக்தியை பெற புத்தியுள்ளவன் ஜெபிக்கிறான். வாழ்க்கையில் இறை சக்தியை பெறாதவன் புத்தி கெட்டபின் தவியாய் தவிக்கிறான். வாழ்க்கையில் இறை சக்தியை பெற பக்தி உள்ளவன் ஜெபிக்கிறான். வாழ்க்கையில் இறை சக்தியை பெறாதவன் புத்தி கெட்டு பின் தவியாய் தவிக்கிறான். நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் ஜெபத்தைத்தான் கடவுள் கேட்பார். நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் ஜெபத்தைத்தான் கடவுள் கேட்பார். இவ்வுலகில் இறை நம்பிக்கை உள்ளோரைத்தான் கடவுள் காப்பார். நான் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் ஜெபத்தைத்தான் கடவுள் கேட்பார். இவ்வுலகில் இறை நம்பிக்கையுள்ளோரைத்தான் கடவுள் காப்பார். இறைமகன் இயேசு அலகின் சோதனையை வென்றது ஜெபத்தால்.
இறைமகன் இயேசு அலகையின் சோதனையை வென்றது ஜெபத்தால், அவர் இவ்வுலகை மீட்டது தன் தவத்தால். இறைமகன் இயேசுவையும் அலகை சோதித்தது. இறைமகன் இயேசுவையும் அலகை சோதித்தது. அது எருசலேம் தேவாலய கோபுரத்தில் இருந்தும் அவருக்கு போதித்தது. இறைமகன் இயேசுவையும் அலகை சோதித்தது. அது எருசலேம் தேவாலய கோபுரத்தில் இருந்தும் அவருக்கு போதித்தது. இறைமகன் இயேசு கூட தன் தவத்தாலும் ஜெபத்தாலும் தான் அலகையை வென்றார். இறைமகன் இயேசு கூட தன் தவத்தாலும் ஜெபத்தாலும் தான் அலகையை வென்றார். அவர்தான் அலகையால் மனிதனுக்கு வந்த சாவையும் கொன்றார். அலகை இப்போது நம் ஆண்டவர் இயேசுவால் பல் புடுங்கப்பட்ட பாம்பு. அலகை இப்போது நம் ஆண்டவர் இயேசுவால் பல் புடுங்கப்பட்ட பாம்பு. கடவுளை வெல்ல முடியுமா? அவரால் படைக்கப்பட்ட பறவை நாகத்தின் வீம்பு. அலகை இப்போது நம் ஆண்டவர் இயேசுவால் பல் புடுங்கப்பட்ட பாம்பு. கடவுளை வெல்ல முடியுமா? அவரால் படைக்கப்பட்ட பறவை நாகத்தின் வீம்பு.